வந்துட்டு ஏ ஏ என்ன வந்துட்டு எனக்கு பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்க. இங்கே தான் இப்போ வந்திருக்கு. உங்கள் ஊரில் எப்பத்துலேருந்து வருது சொல்லுங்க. வாங்க, என்ன வந்திருக்குன்னு welcome பண்ணலாம் வாங்க. பவன், இந்த பிள்ளைங்களை பாருங்க, என்ன சேட்டை என்ன ஓட்டை. எனக்கு இந்த பிள்ளைங்களோட வந்து ஓடணும்னு ஆசையாக இருக்கே. பிள்ளைங்க நனைஞ்சு என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எனக்கும் உங்க கூட சேர்ந்து நனையணும், ஓடணும், ஆடணும், பாடணும் ஆசையாக இருக்கே. வைக்காதீங்க, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு வயசு ஒரு பொருளே கிடையாது. நேற்று பார்த்தேன், நேற்று வர மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்காரு கூப்பிடாம. பணம் கொடுத்து பீச்சில் போய் குளிக்கணும், பணம் கொடுத்து போய் நம்ம இது அது வந்து கட்டு தண்ணியை கட்டி குளோரின் பவுடரை போட்டு முங்கி உடம்புக்கு ரொம்ப ஆக்கிறதுக்கு இது இயற்கை தண்ணி, நேச்சுரல் தண்ணி. பிள்ளைங்களாம் அந்த அளவு சந்தோஷத்தில் ஆடி பாடி ஓடி குதிச்சு குதிச்சு விளையாடுறாங்க. எனக்கும் அவங்க கூட போய் விளையாடணும்னு ஆசையாக இருக்கு. ஆனால் என்ன செய்ய, தலைவலி வந்துருமே, என்ன செய்ய, பல்லுவலி வந்துருமே. எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இனி மழை ஓன்னு ஊற்றுவோம். ஆனால் எங்கள் கஸ்டமர் வீட்டை விட்டு வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் வந்து வெளியே அதிகம் போகிறது விரும்ப மாட்டாங்க. வேலைக்கு வரவங்க போகிறவங்க போவாங்க. வீட்டில் பெண்கள்லாம் வடகம், வத்தல், ஊறுகாய், மாங்காய், தேங்காய்லாம் போட்டு ஒரு நாலு மாதத்துக்கு சேர்த்து வச்சுருவாங்க. ஒரு பருப்பை வச்சுமா, ஒரு சோறை வச்சுமா, ஒரு கில்லா கிச்சடி பண்ணுமா, அந்த மழைக்கு ஏற்ற சூடு சூடாக சாப்பிட்டுமா, போர்வையை மூடிட்டு படுத்து தூங்கணுமான்னு இருப்பாங்க. சும்மா எங்கள் கஸ்டமரை தாங்கி தாங்கி எப்பா நீ செஞ்ச பொருளை கொண்டு போன்னு சொல்லணும். இப்போ மழை ஆரம்பிச்சிட்டா இனி அவ்வளோதான், இருந்துட்டு போயிடணும். கவலை இல்லை, டென்ஷன் இல்லை. மழை வந்து தான் நனையணும், வெயில் அடித்தா காஞ்சிடணும். இல்லை வருத்தம் இல்லை, வேதனையாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் பணக்காரியாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நீண்ட ஆயுளோடு இருக்கேன், நல்லா சுகமாக இருக்கேன். ஏன்னா அப்படி இல்லைனாலும் நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கடவுள் சொல்லுவாராம், ஐயோ இவள்கிட்ட ஒன்றுமே இல்லையே, இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்கிறாலே கொடுத்து தொலைஞ்சிரும்னு சொல்லி கடவுளும் நம்மளை பிரச்சனை, நம்ம கடவுள் நம்மளை பிரச்சனைப்படுத்திட்டு வரான். இந்த அக்கா வேற மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, விளக்கு மாற்ற கொண்டு தள்ளிக்கிட்டே இருக்குது. எவ்வளோதான் தள்ளுவாங்க சொல்லுங்கள். அவங்களுக்கு வெளியே விளக்கு மாற்ற வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, விளையாடட்டும். இது நான் சொல்லுவேன், குனிஞ்சு நிமிர்ந்து பெருக்குனாலே பெரிய எக்ஸசைஸ். நீ மழையில் ஆரம்பிச்சு விளக்கு மாத்திர நிற்கணும். என்ன செய்யணும், அந்த மழையை பார்த்து சந்தோஷத்தில் எனக்கு ஏதோ பேசணும் போல இருக்குது, ஏதோ சொல்லணும் போல இருக்குது, மனசெல்லாம் படபடன்னு பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட எங்கள் மழையை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் மழையில் நனைஞ்சா உடம்புல இருக்க அந்த என்ன சொல்லுவாங்க வேக்கூர்லாம் போயிடும். ஆனால் வேறு துணி இல்லை, நைட்டு வரைக்கும் குளிர்லேயும் ஜன்னியில் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். ஜூன் மழை ஆரம்பிச்சுன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்னு சும்மா மழை அடித்து தள்ளும், தூள் கிளப்பும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக்.